Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நெல்லிக்காய் முரப்பா தான் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த முரப்பாவை விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முரப்பா பண்ணுறதுமே ரொம்ப சுலபம். அதுவும் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்மியான பொருட்கள் தான் தேவைப்படும். இந்த நெல்லிக்காய் முரப்பாவில் ஒரு பீஸ் டெய்லி சாப்பிட்டிங்கன்னா கூட போதும், நம்மளுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி கிடச்சிரும். இப்போ அந்த நெல்லிக்காய் முரப்பாவை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அந்த நெல்லிக்காய் முரப்பா பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து நெல்லிக்காயில் தூசி இதெல்லாம் இருக்கும், அதனால் ஒரு ரெண்டு இல்லை மூணு தடவை கூட நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நம்ம நெல்லிக்காவை ஆவியில் தான் வேக வைக்கணும். நெல்லிக்காவை ஆவியில் வேக வைக்கணுங்கிறதுக்காக மினி இட்லி பிளேட்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இல்லை இந்த மாதிரி ஸ்டீம் பிளேட்டில் இல்லை இட்லி தட்டில் இல்லை வேறு எந்த பொருள் வச்சுனாலும் சரி ஆவியில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது இட்லி பானையில் வச்சு தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த பிறகு உள்ளே நெல்லிக்காய் வைங்க. வச்சு வே ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா ஒரு பத்து நிமிடத்துலேயே நெல்லிக்காய் நல்லா வெந்துடும். இப்போ நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு அப்புறம் நெல்லிக்காவை தனித்தனியாக பிரிச்சுக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு, ஆனால் சூடாக இருக்குது. இப்போது நெல்லிக்காய் ஆறின பிறகு நெல்லிக்காவோட சதை பகுதி தனியாக கொட்டை தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. நம்ம கையை வச்சே ஈஸியாக எடுத்துடலாம், கத்தியெல்லாம் இதுக்கு தேவைப்படாது. அதுவும் நெல்லிக்காய் பத்து நிமிடத்துலேயே நல்லா அந்த மாதிரி விரிஞ்சு விரிஞ்சு வெந்துடும். இப்போ சதை பகுதியை எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு கொட்டை பகுதியை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து இந்த நெல்லிக்காய் பேஸ்ட் பண்ணும்போது இஞ்சியை சேர்த்து அரைக்கணும். அதுக்கு இஞ்சி வந்து இருபத்தஞ்சி கிராம் சேர்த்தோம்னா சரியாக வரும். இஞ்சியை தோலை சீவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்காங்க. ஏன்னா இஞ்சி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நெல்லிக்காய் வெந்து சாஃப்டாக இருக்கிறதுனால போடும்போது இஞ்சி கொஞ்சம் அரைபடாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு இஞ்சியை லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நெல்லிக்காயை சேர்த்துட்டு அதோட ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைப்பட்டுரும். அரைச்ச பேஸ்ட்டை தனியாக வச்சுக்கோங்க.
அடுத்து இதுக்கு வெல்லம். வெல்லம் வந்து அரை கிலோ நெல்லிக்காவுக்கு அரை கிலோ வெல்லம் சரியாக வரும். நல்லா தித்திப்பாக வேணும்னா ஒரு நூறு கிராம் சேர்த்து போட்டுக்கோங்க. வெல்லத்தை நான் கத்தி வச்சு சீவிருக்கேன். நீங்கள் வேணும்னா வெல்லத்தை தட்டி போட்டுக்கிடலாம். ஏன்னா அப்படி இந்த மாதிரி பண்ணி போட்டோம்னா வெல்லம் சீக்கிரம் கரையும். அதோட ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லத்தை அடுப்பில் வச்சு பாகு காய்ச்சணும். அதாவது இந்த சர்க்கரை பாகு வந்து கம்பி பாகு பக்குவம்லாம் வரணுங்கிறது கிடையாது. வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஏன்னா வெல்லத்தில் கொஞ்சம் டஸ்ட் எதுவும் இருக்கும். இப்போது ஒரு நம்ம முறப்பா பண்ணுறக்கூடிய பாத்திரம் இல்லை இந்த மாதிரி ஃப்ரைங் பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற சுகர் சிரப்பை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இது வந்து அடுப்புலேயே வைக்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையும் கரைச்சி மிக்ஸ் பண்ண பிறகு அடுத்தில் அடுப்பில் வச்சு காய்ச்சினா போதும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் வச்சு கா இந்த மாதிரி கரைச்சோம்னா அங்கங்கே நெல்லிக்காய் கெட்டி கெட்டியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ஜாகரி சிரப்பையும் அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டையும் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கும். அடுத்து இப்போ அடுப்பில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. நெல்லிக்காய் பேஸ்ட்டு கொஞ்சம் வெந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நல்லா இந்த மாதிரி டப்பு டப்புன்னு தெறிக்கும், கையிலெல்லாம் படும். அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆனால் கலந்து விடாமல் இருக்கக்கூடாது. ரெண்டு நிமிடத்துக்கு ஒருக்க மூடியை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நெல்லிக்காய் பேஸ்ட்டு கொஞ்சம் கெட்டியானதும் அதில் ஒரு அரை பழம் மட்டும் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த மாதிரி புழிஞ்சு விட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து இன்னும் நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த மாதிரி ஓரளவு நல்லா கெட்டியான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த நெய் வந்து டேஸ்ட்டுக்காகவும் நல்லா முறப்பா பார்க்க ஷைனிங்காக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதுக்காக நெய் கொஞ்சம் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கிடலாம். அடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வந்ததும் இந்த மாதிரி லேகிய மாதிரி கெட்டியாக வரணும். அந்த சமயம் பக்குவம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டவே செய்யாது. ஒட்டாமல் இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வரும். லேகிய மாதிரியே இருக்கும் பார்க்க. அதுதான் வந்து சரியான பக்குவம். அந்த மாதிரி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் நெய் தடவின டிஷ்யூ பேப்பரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஆம்லா பேஸ்ட்டை கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு கரண்டி வச்சு லைட்டாக விரவி விட்டுக்கிடணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுனதும் அப்புறம் ஈஸியாக அந்த மாதிரி பரத்தி விடுற மாதிரி இருக்கும்.
கரண்டிலையும் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பரத்தி விடுங்க. அது நல்லா ஆறணும். ஒரு ரெண்டு மணி நேரம் நாளும் ஆறணும். ஆறின பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனியாக எடுக்க வரும். எடுத்த பிறகு ஸ்லைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பெரிய தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டோம். பண்ணிவிட்டு கத்தியை வச்சு இல்லை பீஸ் போடுற இதை வச்சு லைட்டாக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுத்து கரெக்டாக இது பண்ணோம்னா ஸ்லைஸ் ஒன்று போல் பெர்ஃபெக்டாக வரும் நம்மளுக்கு. இந்த நெல்லிக்காய் முரப்பாவை வேக வச்சு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் ஸ்லைஸ் பண்ணணும். அப்போ தான் சரியாக வரும். இப்போ நெல்லிக்காய் முரப்பா ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புல ஹீமோக்ளோபின்க்கு, முடி வளர, உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதை வச்சு இந்த நெல்லிக்காய் முரப்பாவை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.